ஆடிப்போன அமெரிக்கா, ஈரானுக்காக உளவு பார்க்க களமிறங்கிய சீன கப்பல், திகைப்பில் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கிடையே அரேபிய கடலில் ஒரு சீன ஆராய்ச்சி கப்பல் தென்பட்டது. அதன் நடமாட்டம் அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளை கண்காணித்து ஈரானுக்கு சீனா தகவல்களை வழங்குகிறதா என்ற விவாதங்களை தூண்டியுள்ளது. கப்பல் கண்காணிப்பு தகவலின்படி சீன ஆராய்ச்சி கப்பலான தயாங் இஹாவோ டிசம்பர் 19 முதல் இந்தியாவிற்கு மேற்கே உள்ள அரபிக்கடல் பகுதியில் ஆய்வுகளை நடத்தி வருகின்றது. இது சீனாவின் முதல் நவீன கடல் அறிவியல் ஆராய்ச்சி கப்பலாகும். கடல் ஆழம், நிலத்தடி கட்டமைப்புகளை நிகழ்நேரத்தில் வரைபடமாக மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் இது பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கப்பல் அசாதாரண கடல் உரிகளையும் கண்காணிக்க முடியும். இது செயற்கைக்கோள் தொடர்பு, வயர்லெஸ் இணைய அணுகலையும் கொண்டுள்ளது. உளவுத்துறை நிபுணர் மென்ச் ஓசன்டின் கூறுகையில், அந்த கப்பல் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனுக்கு அருகில் உள்ள நீரில் இயங்கி வந்தது. ஆனாலும் இரண்டு கப்பல்களுக்கும் இடையிலான சரியான தூரம் தெரியவில்லை. இந்த சீன கப்பல் இன்னும் அரேபிய கடலிலும் இந்தியா பாகிஸ்தான் கடற்கரைகளுக்கு அருகிலும் நடமாடி வருகின்றது. ஜனவரி 27 முதல் கப்பல் ஈரானிய கடற்கரையில் இருந்து சுமார் 171 கடல் மைல்கள் தெற்கே நகர்ந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உத்தரவின் பேரில் USS Abraham Lincoln தென் சீன கடலில் இருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பப்பட்டது. பதற்றங்களுக்கு மத்தியில் ஹார்முஸ் ஜலசந்தியில் 2 நாள் நேரடி துப்பாக்கிச்சூடு கடற்படை பயிற்சியை ஈரான் அறிவித்துள்ளது. ஹார்முஸ் ஜலசந்தி உலகின் எண்ணெய் விநியோகத்தில் தோராயமாக 20% கொண்டு செல்கின்றது. இந்த விவகாரத்தில் சீனா சமநிலையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. பேச்சுவார்த்தை மூலம் சர்ச்சையை தீர்ப்பதை சீனா ஆதரிப்பதாக சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி கூறியுள்ளார். சீனாவும் ஈரானும் 2016ஆம் ஆண்டு ஒரு முக்கிய கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. பாதுகாப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்த ஒப்புக்கொண்டதையும் இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.